ஹலோ, ஹாய், வணக்கம். இது ஏற்கனவே வந்து ஆரிய ஒர்க்கு போட்டிருக்கேன். நான் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வீடியோவாக போட போகிறேன். ஆரிய ஒர்க் போடுறதுக்கான மார்க் வந்து ஒரு ஒரு அளவு இருக்குது இல்லைங்களா, அந்த அளவு வந்து சின்ன அளவு, கரெக்டாக நம்ம பாடி சைஸ் அளவு. அப்புறம் தையலுக்காக போட வேண்டிய அளவு வந்து இந்த அளவு தான். தையலுக்காக போட வேண்டிய அளவு எக்ஸ்ட்ரா அளவு இது. இந்த சைடும் இந்த சைடும் எக்ஸ்ட்ரா விட்டுடணும். இப்போ இந்த அளவு வச்சு தான் வெட்ட போகிறோம். பாருங்கள், இது வந்து கரெக்டாக ப்ளவுஸோ ப்ளவுஸோட தையல் போடுற அளவு. இது கரெக்டான அளவு வந்து தையல் போடாத கரெக்டான அளவு வந்து இதுதான். இந்த அளவு வச்சு தான் நம்ம ஆரிய ஒர்க் பண்ணோம். இது வந்து இப்போ நம்ம தையல் போட வேண்டிய அளவு வச்சுட்டேன். இது மாதிரி கரெக்டாக வச்சு நோட் பண்ணி கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கூட பீஸ் விடுங்க, கரெக்டாக வெட்டிடாதீங்க. பீஸ் எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்மியாக தான் ஆகிடக்கூடாது. கம்மியாகிடுச்சுன்னா உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தைக்கிறது. இது நடுவில் இருக்கிறது வந்து நாட்டுக்காக இருக்குது. இப்போ அதை கட் பண்ண போகிறேன். நம்ம கீழே இது கயிறில் தொங்க விட்றோம்ல, அந்த அந்த இது அது. இதை கட் பண்ணும் போதும் கொஞ்சம் நோட் பண்ணி கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வந்து பீஸ் விடணும். கரெக்டாக கட் பண்ணிட்டீங்களான்னா உங்களால் தைக்க முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுட்டு கரெக்டாக கட் பண்ணுங்கள். இது வந்து பேக் சைடு இப்படி கட் பண்ணி, இது வந்து இது ஃப்ரண்ட்டு. இது ஃப்ரண்ட்டு வந்து வந்து ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டான மார்க் வந்து இந்த அளவு தான். இந்த அளவு நம்ம ஆரியா ஒர்க் போட்டு முடிச்சிட்டா உடனே நம்ம எக்ஸ்ட்ரா வைக்க வேண்டிய அளவு இந்த அளவு. இந்த அளவு வந்து நீங்கள் கரெக்டாக வைங்க. கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து துணி தைக்க முடியாது. இது வந்து ஃப்ரண்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு இது. இந்த கழுத்துக்காய் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். தையல் போடுறதுக்கான ஒரு இது வேணும். ஓகே, இது வந்து கையோட கரெக்டான அளவு. இது கையோட கரெக்டான அளவு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர் தட்டி இந்த சைடு, இந்த ஆப்போசிட்டு இங்கே கரெக்டாக வந்ததுன்னா இங்கேயும் கரெக்டாக வரணும். இங்கே கவர் தட்டு வந்துருக்கு, இந்த சைடு கவர் தட்டு வந்தது, இந்த சைடு கரெக்டான ஒரு இது வந்திருக்கு. நல்லா பாருங்கள், நோட் பண்ணுங்கள். இது பாருங்கள், இங்கே வளைவாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த சைடும் வளைவாக வந்திருக்கு. இந்த ரெண்டு பக்கமும் கரெக்டாக அப்படியே கவர் தட்டு இல்லாத கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் வெட்டும் போது இது கரெக்டான ஒரு அளவு. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு மூணு தையல் போடுற மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வச்சுன்னு மேலவும் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்போ வேணுன்றப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சிட்டிங்களான்னா உங்களுக்கு வந்து தையல் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இந்த அளவு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கட்டிங் போட போகிறேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இவ்வளோ தொலைவு அளவு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் தையல் போட்டோன்னே கிட்ட வெட்டிட்டோம்னா இது வந்து பிசு வரும். அதனால கொஞ்சம் தொலைவாகவே வெட்டி பாருங்கள், வெட்டுங்க. இந்த அக்கா கிட்ட வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் கிட்ட வெட்டிடலான்னு வெட்டிடாதீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப எக்ஸ்ட்ரா துணி வச்சு வெட்ட கற்றுக் கொடுக்குறேன். அவ்வளோதான், கை ஓகே. இது மாதிரி தான் நீங்கள் கட்டிங் போடணும். இது மாதிரி கட்டிங் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ தைக்கிறதும் காட்டுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள்.